ரெண்டு ஏழு பிரியாணி செய்ய போகிறோம். ஆட்டுக்கறி பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
மட்டன் பிரியாணி.
ஆ, மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த இந்த பாரு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ கொஞ்சம் எல்லாம் வச்சுருக்குறோம்.
ரெண்டு இலையா?
ஆமாம், ரெண்டு இலை, ஒரு மூணு அன்னாச்சி இது பேர் வரலப்பா,
வெங்காயம்.
இது இல்லைப்பா, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ இதில் ஒரு ரெண்டு இதில் வச்சுக்கிறோம். இந்த வெங்காயம் போடுறோம். வெங்காயமும் போட்டு வதக்குறோம். இந்த ரெண்டு பச்சை மிளகா கட் வச்சுக்கிறோம், அப்படியே போட்டுடுறோம்.
ம்
கொஞ்சம் நெய்யும் ஊற்றுறேன்.
ம்
ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு
ம்
முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறோம். முட்டை அஞ்சு முட்டை வேக வச்சு வச்சுருக்குறோம்.
ம்
இதில் இது வெங்காயம் வதங்குது, பிரியாணிக்கு வெங்காயம் வதங்குது. எவ்வளோப்பா புதினா போ கொத்தமல்லி போடுறேன். புதினா போடுறேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு.
ம்
இதோ இப்போ தக்காளி போடலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி தான் அரிஞ்சு வச்சுக்கிறேன். வெங்காயம் மட்டும் ஒரு கால் கிலோ வெங்காயத்துக்கு மேலே போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போடுறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
பேஸ்ட்டு ஆ மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். போட்டு வாட்டிக்கலாம். ஒரு உப்பு போடுறேன்.
கல்லுப்பா.
ஆமாம், மூணு கிளாஸ் அரிசி போடுறோம்.
ம்
அதுக்கு உப்பு போடுறோம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து எண்ணெய் பொங்கி வருது. இந்த மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ இந்த நம்ம வேக வச்சு வச்சிருக்கிறோம். இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கிறோம்.
ஆட்டுக்கறியா?
ஆமாப்பா, நாலு விசில் வச்சு வச்சிருக்கிறேன். இதை போட்டுடலாம். அதில் மிளகாத்தூளும் போட்டுடலாம். அதில் பாருப்பா, காரம் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் நாலு தூள் வச்சிருக்கிறேன். நாலையும் போட்டுடலாம். அப்படியே வேகட்டும்ப்பா கொஞ்ச நேரம்.
ம்.
நம்ம கறி வேக வச்ச தண்ணியை இது ஒரு சொம்பு இருக்கும், இதையே ஊற்றிடலாம்.
ம்.
ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி தான் வேக வச்சோம் கறி. இந்த இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். இதோப்பா இன்னொரு சொம்பு தண்ணியும் ஊற்றுறேன்.
ம்.
கூட கொஞ்சம் கூட ஊற்றிடலாம். அரிசி தான், அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே பிடிக்கும். ம் இதை நம்ம மூடி வச்சிடலாம். கொதிச்ச பிறகு அரிசி போட்டுடலாம். அரிசி ஊற வச்சுக்கிறேன். ஒரு ப ஒரு கால் ஹவர் ஊற வச்சுக்கிறேன் அரிசி. அரிசியை கழுவி ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கிறேன். புழுங்கலரிசி வீட்டு அரிசி தான் போட போட்டு செய்ய போகிறோம் பிரியாணி. தயிர் ஊற்றுறேன். மூடி வச்சிடலாம். அரிசி போட்டுடலாம்பா. இந்த பாரு, அரிசி போட்டுடலாம். மூணு கிளாஸ் அரிசிப்பா.
ரெண்டரை கிளாஸ், ரெண்டரை சொம்பு தண்ணியா?
ஆ ரெண்டு சொம்பு தண்ணியும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். எனக்கு அந்த சொம்பு தான் கிளாஸ் கணக்கு. ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஒரு முக்கால் கிளாஸ் மேலே ஊற்றிக்கிறேன். இந்த சமயத்தில் தான் உப்பு பார்த்துக்கணும். நம்ம இது கொதிக்கும் போது உப்பு பார்த்துக்கணும். இந்த புதினா கொத்தமல்லி ரவுண்டு இருந்தது, அதையும் போட்டுடுறேன். நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கும் போது நம்ம உப்பு காரம் பார்த்து மூடிடலாம். இந்த பாருப்பா கொதிக்குது.
ம்.
நம்ம இப்போ உப்பு பார்த்துக்கலாம். கரெக்டாக தானே, காரெல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குதுப்பா உப்புலாம் கூட. சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு போடலாம். இந்த பாரு, இந்த ரெண்டு உப்பு போடுறேன், அவ்வளோதான் போதும்.
ம்
மூடி ரெண்டு விசில் வச்சிடலாம்ப்பா, சூப்பராக ஆகிடும்.
ம்
ரெண்டு விசில் வச்சா அவ்வளோதான்.
பிரியாணி ரெடி.
ஆமாம், பிரியாணி ரெடி. ரெண்டு விசில் வச்சு இறங்கிட்டோம்னா பிரியாணி ரெடி. சாப் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, மட்டன் பிரியாணி தான் செய்துக்கிறோம் நம்ம. அதான் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், சேர்த்து சாப்பிடலாம் வாங்க. காரம்லாம் கம்மியாக தான்ப்பா போட்டுக்கிறேன், நிறைய போடல காரம்லாம். நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக தான் இருக்குது. இந்த தயிர் பச்சடி வச்சுக்கிறோம், தண்ணி வச்சுக்கிறோம், இதோ முட்டை வச்சுக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.